சரி, நான் பண்ணிடுறேன். அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினுடைய அன்னூர் ஒன்றியத்தினுடைய முதலாம் ஆண்டு விழா இன்னைக்கு ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். தலைவர் வந்து ஒரு பெரிய லெவலில் பண்ணலாம்னு இருக்கும்போது வாண்டா அளவாக பண்ணுங்கன்னு இருக்கிறாரு. நாங்கள் வந்து அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக பயணிக்கிறோம். அன்னூர் அலுவலகம் தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைஞ்சது. இப்போ இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டமாகட்டும், குளங்களை கழிவுநீர் கலப்பதை தடுப்பதற்கான காரணங்களாகட்டும், விவசாயிகளுக்கான உரப்பிரச்சனைகள், உபகரணங்கள், மானிய விலையில இயந்திரங்கள் வாங்குவதற்கு எங்கள் விவசாய சங்கம் முன்னெடுத்து சென்றுட்டு இருக்குது. அதுபோல் பல கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்குது அரசுகளுக்கு. அரசு அலுவலர்களுடைய தேவைகளுக்குமே நாங்கள் விவசாயிகள் சார்ந்து அலுவலகத்திலையுமே நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம், சொல்லிட்டு இருக்கிறோம், அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதுபோல் மேல்மேலும் தோய்வின்றி செயல்படுவோம்னு உறுதிமொழி ஏற்றுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் அதில் கள்ளிப்பு முளைக்குமா? நம் தலைமுறைகள். மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் அதில் கள்ளிப்பு முளைக்குமா? நம் தலைமுறைகள்.
ஹே! நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. அஞ்சி.